26ல நீங்க வெல்றதுக்கு உங்க கூட வேலை செய்வோம், உங்களை வெல்ல வைப்பேன் பேசினாரா இல்லையா? பேசினார்ல. அப்ப பேசிட்டு நான் உங்களுக்கு வேலை செய்யலைன்னா என்ன? எந்த கட்சியில் நீ இருந்தாலும் இனத்தை மறந்துடாதே அப்படின்னு பாவலர் பெருஞ்சித்திரனார் பேசினது தான். அதை வந்து மற்ற இனத்தவர் எல்லாருமே தெளிவா அவங்க இனத்துக்கு சரியா பின்பற்றும் போது தமிழர்கள் மட்டும் அதை சரியா பின்பற்றாதனால்தான் இன்னைக்கும் இது போன்ற நபர்கள் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு தமிழ் தமிழர்னு பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு சொல்ற நிலை இருக்குன்னா நம்மளை விடவா இவன், நமக்கு அந்த கேள்வி வரும் தானே, இவர் ஃப்ரிஞ்சா நாங்க ஃப்ரிஞ்சா?
ஒரு நிறுவனமா செயல்படுறதுக்கும் ஒரு அரசியல் கட்சியா மாறிய பிறகு அவரோட ஸ்டாண்ட் எடுக்கிறதும் அதற்கும் வித்தியாசம் இல்லை.
நான் சொல்றது என்னன்னா, அப்ப நிறுவனம் தானே, நிறுவனம்.
அவர் கட்சி தொடங்கிய பிறகு தானே ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
அப்ப நிறுவனம் நிறுவனமா பேசணும், இங்க அரசியல் பேசக்கூடாது.
இல்ல, அவர் அரசியல் கட்சி தானே.
இந்த அரசியல் பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு பேசுறது அரசியல் பேசுறது.
இல்ல, அவர் அரசியல் தான் பேசுறார்.
அப்ப அதை தவிர்க்கணும். நீ நிறுவனமா உட்கார்ந்து தாவேக்காக்கு வேலை செய்ய நாங்க கேட்க மாட்டோம். தாவேக்காக்கு வேலை செய்யறேன்னு இங்க இருக்கிற மண்ணுக்கான அரசியல் பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு சொன்னா உன்னைய மாதிரி ஒரு இன வெறி பிடிச்சவனை பார்க்க முடியாது. என்டிகேக்கு 8% வாக்கு வரும். அவங்க தான் Seeman's voice will be the voice of opposition, எதிர்கட்சிகளின் குரலாக seeman இருப்பார்னு இதே பிரசாந்த் கிஷோர் தான் மே 2, 2021 நினைக்கிறேன் அந்த நாள் அவர் பேசியிருந்தாரு. எல்லாமே காப்பிங்க, அவங்க சொல்ற எல்லாமே காப்பி. பிரசாந்த் கிஷோர் மட்டும் இல்லை, அங்க இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி உட்பட எல்லாருமே நாம் தமிழர் என்ன செய்யுதோ அதை காப்பி அடிச்சுதான் விஜய்க்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வியூக வகுப்பாளர்னு போய் உட்கார்ந்துருக்காங்க. சொந்த புத்தி இல்லாம காப்பி அடிச்சு வேலை செஞ்சு கொடுக்குற, அதுக்கு சில நூறு கோடிகளை வாங்கிக்கிற, உட்கார்ந்துக்கிட்டு எங்களை ஃப்ரிஞ்சுன்னு சொல்லுவேன்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூக வகுப்பாளர் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதில் மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் குறித்து பேசியிருக்கார். நாம் தமிழர் கட்சி குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு அரசியல் இயக்கமாக நான் பார்க்கல, சின்ன கட்சியை தான் பார்க்குறேன். அவங்களோட அரசியல் கொள்கைகள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஒரு அரசியல் இருக்குது, ஆனால் அவங்களோட கொள்கைகள் வந்து சின்ன கட்சியை தான் காமிக்குது அவங்கள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்கள் சார்.
இவர் இதே பிரசாந்த் கிஷோர் இப்போ வந்து விஜய்க்கு வேலை செய்ய தொடங்கியிருக்கிறாரு. எந்த எஜமானர்களுக்கு வேலை செய்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள பற்றி உயர்வாக பேசுகிறது தான் அவருடைய கொள்கையாக இருந்திருக்கு. இது வரைக்கும் அவரோட செயல்பாடுகளை பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் புரியுது. யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வேலை செய்வார். அவங்களுக்கு அதுவும் வெல்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்குவார். அதுக்காக வெல்றவங்களுக்கு மட்டும்தான் வேலை செஞ்சாருன்னு இல்லை. இது வரைக்கும் அப்படி தான் ஒரு பேசு பொருள் ஆக்குறாங்க. அவர் வேலை செஞ்ச நிறைய பேர் தோத்தும் இருக்கிறாங்க, அந்த வரலாறும் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இதே பிரசாந்த் கிஷோர் 2021 தேர்தலில் திமுகவுக்கு வேலை செஞ்சார். தேர்தல் முடிஞ்சது, முடிகிற வரைக்கும் அவர் என்ன வேலைகள் செஞ்சாருன்னு பின்னாடி பேசுவோம். அந்த முடிஞ்ச பிறகு வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடி நாள் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. அதில் அவர் பேசும்போது தேர்தல் முடிந்த பிறகு இந்த வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிந்து வரும்போது என்டிகேக்கு 8% வாக்கு வரும். அவங்க தான் Seeman's voice will be the voice of opposition, எதிர்கட்சிகளின் குரலாக seeman இருப்பார்னு இதே பிரசாந்த் கிஷோர் தான் மே 2, 2021 நினைக்கிறேன் அந்த நாளில் அவர் பேசியிருந்தார். செய்திகள் இருக்குது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இப்போ கூட அந்த கட்டுரை இருக்குது. அதனால் அப்படி பேசின பிரசாந்த் கிஷோருக்கு இன்னைக்கு இப்படி பேச வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த 2021க்கும் 25க்கும் நடுவில் அவர் வந்து 4 ஆண்டுகள் எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார், இந்த வியூக வகுப்பாளராக வேலை செய்யலை. கடைசியாக திமுகவுக்கும் வெஸ்ட் பெங்காலில் மேற்கு வங்கத்தில் அம்மையார் மம்தா பானர்ஜிக்கு அவங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கு தான் வேலை செஞ்சார். 2 கட்சியும் வென்றுடுச்சு. அதுக்கு பிறகு அவர் இதுலேருந்து வெளியேறேன்னு சொல்லிக்கிட்டாரு. வெளியேறினவர் ஒரு கட்சி தொடங்கினார், பீகார் முழுக்க பயணம் பண்ணார், அங்கே போட்டியிட்டார், தோல்வியும் விட்டுருக்கிறாரு 2024 நாடாளுமன்ற தேர்தலில். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு இடையில ஒன்று செஞ்சார். அவர் அங்கே இருக்காரு, அவங்க நாடே எந்த நிலையில இருக்கு, பீகார் எந்த நிலையில இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அங்கே அடிப்படை தேவைகள், அடிப்படை வசதிகள் கூட சரியா இல்லை. அதனால தான் அங்கே இருக்கிற மக்கள் வேலை தேடி தமிழ்நாட்டை நோக்கி பெரிய அளவுக்கு படையெடுத்து வராங்க. அதில் வரதுல பீகாரில் மட்டும்தான் வராங்கன்னு நம்ம சொல்ல, பீகார், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த பகுதிகளில் இருந்து அதிகமாக வராங்க. அதில் குறிப்பாக வர்றது உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் பீகார்லேருந்து தான் அதிகமாக இங்கே வராங்க. அப்படி வர மக்கள் ஏன் வராங்க, எதுக்கு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இங்கே வந்து பல்வேறு இடங்கள்ல அவங்க பல்வேறு வகையான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுவும் வன்முறை செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா மக்களை, பொதுமக்களை அடிக்கிறது, கும்பலாக சேர்ந்து கடைகளை அடிக்கிறது, கடைசியில் ஒரு கட்டத்தில் காவல்துறையை அடித்து காவல்துறை அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடின திருப்பூர்ல நடந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது எதுக்குமே வாய் திறக்காத இந்த பிரசாந்த் கிஷோர் ஒரே ஒரு இந்திக்காரரை யாரோ ஒரு தமிழ்காரரு ஒரு தொடர்வண்டி பயணத்துல அடிச்சிட்டாரு. அடிச்ச காணொலி வெளியாச்சு. இதுக்கு முன்னாடி காவலர்களை இதே வட இந்தியர்கள் சேர்ந்து மொத்தமா அடிச்சு ஓட விட்டதை பார்த்துருக்கோம். அதுக்கு வாய் திறக்காத பிரசாந்த் கிஷோர் ஏன் நம்ம ஆளுங்க அங்க போயிருக்கிறவங்க இப்படிலாம் செய்யாதீங்க, இந்திக்காரங்களே வன்முறையாளர்கள்ங்கிற ஒரு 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 பார்வையை ஏற்படுத்துது, அதனால இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். உண்மையான சமூக பற்று இருந்துச்சு, அந்த மக்களுக்காக வேலை செய்யறாருன்னா அதை சொல்லியிருக்கணும். அதை சொல்லலை. ஆனா ஒரே ஒரு இந்திக்காரர் அடி வாங்கினதை பார்த்த உடனே இது எப்படி செய்யலாம், இதை உடனடியா நிறுத்தணும், இதுக்கு காரணமே seeman போன்ற ஆட்கள்னு அப்ப பேச தொடங்கினார். இது நடந்தது 2023 24
ஈரோடு தேர்தலில் பேசுனது கூட ட்வீட்டாக போட்டிருந்தார். ஈரோடு.
அதான் அந்த காலகட்டத்தில் நடந்தது. இதுக்கு காரணம் அண்ணன் பேசுனதை எடுத்து போட்டு இந்த மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கு பிறகு இங்க இருக்கிற அரசு இருக்குல்ல, நாங்க தான் ஆரியத்தை எதிர்க்கிறோம், திராவிடம்னா ஆரிய எதிர்ப்பு, வடவர் நம்மரும் இல்லை நல்லவரும் இல்லைன்னு பேசின அண்ணாவோட கட்சி இருக்குல்ல, இந்தியிலேயே அறிக்கை கொடுத்துச்சு. இன்னைக்கு இந்தியை எதிர்க்கிறாங்க, இந்தி திணிப்பை எதிர்க்கிறாங்க. அன்னைக்கு கேட்ட உடனே முதல் குரல்ல பிரசாந்த் கிஷோர் குரல் வருது. அதுக்கு பிறகு பீகார் முதலமைச்சர் பேசுறாரு. அவங்க தரப்புல இருந்து அதிகாரிகள், அமைச்சர்கள் வரைக்கும் இங்க அனுப்புறாங்க நேர்ல போய் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு. இதையெல்லாம் பார்த்த உடனே இந்த திராவிட மாடல் அரசு மண்டியிட்டு இந்தியிலேயே அறிக்கையை கொடுத்து நாங்க எல்லாத்தையும் உங்களுக்கு சரி செஞ்சு கொடுப்போம். நாங்க உங்க ஆளுங்க இவ்வளவு வன்முறைகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் எதிர்த்து நீங்க ஏன் குரல் கொடுக்கல?
ஆனா அரசியல் ரீதியா அந்த கேள்வி கேட்க தானே செய்வாங்க. இப்போ வந்து 21க்கு பிறகு நான் அரசியல் கட்சி தொடங்கி போறேன் அப்படின்னு இல்ல பிரசாந்த் கிஷோர் வந்து 21க்கு பிறகு நான் எந்த கட்சிக்கும் வேலை பார்க்கல, இப்போயும் அதிமுக பேசிக்கிட்டு இருக்கேன், திமுக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லா கட்சியுமே பேசுவாங்க.
அப்ப ஏன் இவங்க கேட்கலன்ற கேள்விதான் நம்ம எழுப்புறோம். இங்க வந்து வன்முறை சம்பவங்கள்ல
ஆனா தவெகவுக்கும் நான் வந்து இந்த தேர்தலில் வந்து வியூகம் வகுக்கிறேன்னு சொல்லல, அதிமுகவுக்கும் வகுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் ரீதியாக தான் நான் பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிருக்கேன். அப்போ அரசியல் ரீதியா பீகார் மக்களுக்கு ஆதரவாக தானே அவர் பேசுவார்.
இல்லையே. ஆனா 4 years I have not been in the scene, but in 2026 I will work with TVK to make them win அப்படின்னு பேசினாரா இல்லையா அவங்க மேடையில்? அப்படி நான் உங்களை வெல்ல வைப்பேன் 26 தேர்தலுக்கு பிறகு.
இல்லை அது
இப்ப எப்படி மோடி தான் இருக்கிறதுலே எங்க பாப்புலரான பிஆர்இ, ஆனா 26 தேர்தலுக்கு பிறகு நான் தான் பாப்புலரான பிஆர்இயா இருப்பேன்னு பேசினார்ல.
இல்லை தேர்தலுக்காக சப்போர்ட்டுக்கு வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து கட்சிகள் வருதானே. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட்டாக வந்து பஞ்சாப்லேருந்து சில இயக்கங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காங்க, காஷ்மீர்லேருந்து வந்து நாம் தமிழர் மேடையில் பங்கேற்றிருக்காங்க. அந்த மாதிரி தவெகவுக்கும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேருந்து ஒரு கட்சி பிரதிநிதியோ கட்சி தலைவரோ வந்து
தேர்தல் யாராவது நாம் தமிழர் மேடையில ஏறின பஞ்சாபியர்களா இருக்கட்டும், சொல்றேன், கன்னடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
இல்லை அந்த மாதிரி நான் தேர்தலை பயணிக்க போறேன்னு வருது இல்லை.
வந்த யாராவது நாங்கள் நாம் தமிழரை வெல்ல வைப்போம், அதற்கு பிறகு இங்க இருக்கிறதுலே நான் தான் பாப்புலரான பஞ்சாபியா இருப்பேன், கன்னடரா இருப்பேன்னு யாராவது பேசினாங்களா?
இல்லை அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம், அவர் வந்து தேர்தலை தேசிய அளவில்
அவர் என்ன சொன்னார்? அதுக்கு தான் சொன்னேன், 4 ஆண்டுகளா நான் யாருக்கும் வேலை செய்யல, 26ல நீங்க வெல்றதுக்கு உங்க கூட வேலை செய்வோம், உங்களை வெல்ல வைப்பேன் பேசினாரா இல்லையா? பேசினார்ல. அப்ப பேசிட்டு நான் உங்களுக்கு வேலை செய்யலைன்னா என்ன?
இல்லை வியூக வகுப்பாளரா அந்த வேலையை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு.
இவ்வளவு நாட்கள் வெளிப்படையா செஞ்சாரு, இந்த முறை வெளிப்படையா சொல்லாம செய்ய போறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. அதையும் தாண்டி இவ்வளவு நாள் வெளிப்படையா செய்த போது கூட அவர் இந்த கட்சி மேடைகள்ல ஏறினதில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் மேடையில அவர் ஏறினதில்லை, திமுக மேடையில ஏறினதில்லை. ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வேலை செய்யும் போது அவங்க
இல்லை அது வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இது ஒரு அரசியல் கட்சி, அரசியலாக வரும்போது அரசியல் தலைவர் அரசியல் மேடையில் வராரு அப்படின்னு பார்க்க முடியும்ல.
அரசியல் கட்சி தலைவர் வர்றாருன்னா அது ஒரு கூட்டணி, கூட்டமைப்பா அவங்க இயங்குறதுல எந்த சிக்கல்? நான் வெல்ல வைப்பேன்னு எங்க இருந்து வந்து பேசுறாரு? பிரசாந்த் கிஷோருக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கா இங்க?
இல்லை அப்படி தானே சப்போர்ட் தானே பேசுவாங்க.
எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொல்றது வேற, நான் உங்களை வெல்ல வைப்பேன்னு சொல்றது வேற இல்ல.
நீங்கள் வெற்றி பெறுவேன்னு தானே சொல்ல முடியும் அந்த இடத்துல வந்து.
அதுதானே சொன்னாரு. அப்ப அது என்ன? அவர் யாரு? அவர் பின்புலம் என்ன? இது இருக்குல்ல. அவரை இதுக்குதான் கூட்டிட்டு வந்திருக்கோம்னு ஆதவ அர்ஜுனா பேசினாரு. அப்ப அது என்ன? அது எதுக்கு பேசினாரு? விஜய் வெளிப்படையா பேசல, ஆதவ அர்ஜுனா பேசினார்ல, பேசும்போது சொன்னார்ல, அதுக்குதான் அவரை கூட்டிட்டு வந்திருக்கோம்னு.
இப்போ அவர் குறிப்பிட்றாரு விஜய் அவர்கள் வந்து தனித்து நின்னாவே வெற்றி பெற முடியும், இப்போ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது இல்லை தனித்து தான் போட்டியிட போறாரு, இதன் பிறகுதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் அவர்கள் 118 சீட்டு வின் பண்ணிடுவாரான்னு கேட்கும்போது ஆமா வின் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது குறித்து
அதான் யார் எஜமானரோ அதுக்கேற்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி நான் ஒரு சரி நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடியே ஒரு கருத்து என்ன, நான் எதை சொல்ல வந்தேன்னா, அவங்க இனத்தவர் பாதிக்கப்படும் போது அதுக்கு இவ்வளவு வலுவா குரல் கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அவங்க இனத்தவர்கள் இந்த நாட்டில் செய்யற வேலையை எதிர்த்து, அதாவது வன்முறை செயல்பாடுகளை எதிர்த்து எங்கேயுமே பேசல.
இல்லை பணத்துக்காக நான் வேலை பார்க்கலான்னு சொல்லிடுறாரு அவர் தொடக்கத்துல.
அந்த அளவுக்கு ஒரு இன உணர்வோட தெளிவா இருக்கார். அவர் யாருக்கு வேலை செஞ்சாலும் அவங்க இனத்தின் நலனை முன் வைக்கிறார். இதைத்தான் தமிழர்கள் கத்துக்கணும்னு நீண்ட காலமா இங்க நாம் தமிழர் கட்சி சொல்லுது. எந்த கட்சியில் நீ இருந்தாலும் இனத்தை மறந்துடாதே அப்படின்னு பாவலர் பெருஞ்சித்திரனார் பேசினது தான். அதை வந்து மற்ற இனத்தவர் எல்லாருமே தெளிவா அவங்க இனத்துக்கு சரியா பின்பற்றும் போது தமிழர்கள் மட்டும் அதை சரியா பின்பற்றாதனால்தான் இன்னைக்கும் இது போன்ற நபர்கள் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு தமிழ் தமிழர்னு பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு சொல்ற நிலை இருக்குன்னா, நம்மளை விடவா இவன், நமக்கு அந்த கேள்வி வரும் தானே, இவர் ஃப்ரிஞ்சா நாங்க ஃப்ரிஞ்சா? எல்லாம் தாண்டி இந்திக்காரன் நீங்க வந்து ஆக்கிரமிப்புக்கு வர, உங்க ஆளுங்க இங்க வரதெல்லாம் ஆக்கிரமிப்புக்கு வராங்க. அப்படி பார்க்கும்போது உனக்கு நாங்க ஃப்ரிஞ்சா இருக்கோம்னா நாங்க சரியா இருக்கோம்னு பொருள்.
இல்ல தேர்தல் அரசியல் ரீதியா இல்ல அரசியல் ரீதியா தமிழ்நாடு வந்து எல்லா மக்களுமே இருக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்கும்போது இது வந்து வேற ஒரு அரசியல், நீங்க பேசக்கூடிய கொள்கைகள் வந்து மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தானே அவர் சொல்ல வர்றாரு.
தமிழ் தமிழருங்கிறது தான் இது தமிழ்நாடு. நாங்க ரொம்ப தெளிவா பேசுறோம், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுறோம். நான் வேணா காட்டுறேன், அவர் பேசுனதை பத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்த அந்த கட்டுரையிலேயே அனைத்து உயிர்களுக்குமான ஆல் பீயிங்ஸ், ஆல் லிவிங் பீயிங்ஸ்க்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி பேசுன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே இருக்கு. அப்ப நாங்க எங்க அரசியலை தெளிவா தான் வைக்கிறோம். இவருக்கு அதை பத்தின புரிதல் இல்லை. இவருக்கு ஒரு இன நலன் இருக்கு, இந்திக்காரனோட நலன் முன்னாடி வைக்கிறார். இவங்க கிட்ட இருந்து 370 கோடி வாங்கினாலும் சரி, இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து 500 கோடி 1000 கோடி எவ்வளவு வாங்கிட்டு வேலை செஞ்சாலும் அவரோட இன நலனை முன்னாடி வைக்கிறாருல. இதைத்தான் அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும்னு தமிழர்களுக்கு நாங்க சொல்றோம்.
இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
இது தமிழ்நாடுங்க. தமிழ்நாட்டுல தமிழ் தமிழருங்கிற அரசியல் தான் இருக்கணும். அவங்க இந்தி பீகார்ல பீகாருக்குன்னு மொழிகள் இருக்கு, அதெல்லாம் அழிச்சு இன்னைக்கு ஹிந்தி இருக்கு. ஆனா அந்த இந்திக்காரங்களுக்கு பீகாரிகளுக்கான அரசியலை அவர் தெளிவா பேசுறாருல, அந்த தெளிவு தமிழர்கள்கிட்ட இருக்கணும் தான் நாம் தமிழர் கட்சி வேலை செய்யுது. இது இந்திக்காரனுக்கு ஃப்ரிஞ்சா தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு சிக்கல் இல்லை.
இன்னொரு கேள்வி, அவர்
ஏன்னா உண்மையா தமிழ்நாட்டுல ஃப்ரிஞ்சு நீ, நாங்க தான் மெயின் ஸ்ட்ரீம். நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு அரசியல் பேசிக்கிட்டு எங்களை ஃப்ரிஞ்சுன்னு சொல்றேன்னா எங்க மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது.
இல்ல அவர் தேர்தல் ரீதியா வாக்குகள் ரீதியா தான் அவர் குறிப்பிடுறாரு. வாக்குகள் ரீதியா அந்த அமைப்பு வந்து சின்னதா இருக்கு அப்படிங்கிறதான் அவர் சொல்றாரு.
அப்படியெல்லாம் சொல்லல அவர். அப்படிலாம் வாக்கு ரீதியா
நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன் சார். இப்போ அவர் பிரசாந்த் கிஷோர் பேசுனதுல முரண்படுறீங்க. இப்போ அவர் குறிப்பிட்டிருந்தாரு திமுக அரசு மீதான எதிர்ப்பு இருக்கு, இங்க வந்து அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து நீண்ட காலமா அரசியலில் இருந்து தான் இப்போ வந்து முதலமைச்சராயிருக்காரு. ஆனா உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சராகவும் முதலமைச்சராக ப்ரொமோட் பண்ண போறாங்க. 26ல அவர் நிப்பாட்டினார்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க தான் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திமுக குறித்து அவருடைய பார்வை சரியா இருக்கு, அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிலை நீங்க எடுக்கிறீங்களா அந்த முயற்சி பொறுத்தவரை?
இல்ல இல்ல, அது இவர் சொல்லி நாங்க ஏற்கணும் இல்லை, நாங்க நீண்ட காலமா அதை சொல்லிட்டு இருக்கோம். நாங்க சொன்னதை தான் இப்ப அவர் சொல்ல தொடங்குறாரு. எல்லாமே காப்பிங்க, அவங்க சொல்ற எல்லாமே காப்பி. பிரசாந்த் கிஷோர் மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி உட்பட எல்லாருமே நாம் தமிழர் என்ன செய்யுதோ அதை காப்பி அடிச்சுதான் விஜய்க்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சும்மா எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் சொன்ன அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா கட்டுரையிலேயே, அது 2021 மே 3ஆம் தேதி வந்த கட்டுரை, அதுலேயே வந்து நாம் தமிழர் கட்சி என்ன செய்யுதுங்கிறத சொல்லும் போது DMK is our political enemy and BJP is our ideological enemy, Seeman had told Times of India some time agoன்னு இருக்கு.
இது அப்படியே காப்பியா? தவெக என்ன சொல்லுது?
இல்லை, உங்களோட அரசியலை எடுக்கிறது தவறு இல்லைல்ல.
இருங்க, நான் என்ன கேட்கிறேன்,
இப்போ எல்லாருமே இப்போ காவிரி உரிமைன்னு வரும்போது நீங்க பேசக்கூடிய அரசியல தான் கம்யூனிஸ்ட் பேச போறாங்க, விசிகா பேச போகுது, இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் பேச போகுது. இந்திய எதிர்ப்புன்னு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அதானே பேச போகுது. இப்போ நீ உங்களோட அரசியலை எடுக்கிறதுனால தவறு இல்லைல்ல.
ஆனா தவறுன்னு நான் சொல்ல, எங்ககிட்ட இருந்து காப்பி அடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்றேன். அடிச்சிருக்காங்களா இல்லையா? அடிக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கும் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறது தவறு இல்லைல்ல.
தாராளமா எடுத்துக்கிட்டோம். ஆனா எடுத்திருக்காங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க எடுக்க கூடாதுன்னு கூட சொல்லியே, எடுக்க கூடாதுன்னு நான் சொன்னேன். நான் சொன்னது எங்க கிட்ட இருந்தா எடுத்துக்கிறாங்க. சொந்தமா, அதாவது வியூக வகுப்பாளர்னு போய் உட்கார்ந்துருக்காங்க. சொந்த புத்தி இல்லாம காப்பி அடிச்சு வேலை செஞ்சு கொடுக்குற, அதுக்கு சில நூறு கோடிகளை வாங்கிக்கிற, உட்கார்ந்துக்கிட்டு எங்களை ஃப்ரிஞ்சுன்னு சொல்லுவேன்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அதை தான் கண்டிக்கிறோம் நம்ம. இந்த தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் தமிழர்னு பேசுறவனை ஃப்ரிஞ்சுன்னு சொன்னா இதை மாதிரி ஆட்கள் தான் ஃப்ரிஞ்சு. இந்த மாதிரி ஆட்கள் இந்த மண்ணுக்கே வர முடியாத அளவுக்கு தூக்கி எறியப்படணும். அதுக்கு தான் அண்ணன் seeman சொன்னார், இவருக்கு தமிழ்நாட்டை பத்தி என்ன தெரியும்? அந்த காலகட்டத்தில் இன்னொரு அறிக்கை இந்த மாதிரி வந்துச்சு. என்னன்னா விகடன்ல வந்ததுன்னு நினைக்கிறேன். அது குறிப்பா இந்த மாதிரி இந்த மீம் வார்னு அப்போ அதை பத்தி பேசியிருந்தாங்க. என்னன்னா நாம் தமிழர் கட்சியை ட்ரோல் மெட்டீரியலா மாத்துறதுக்கான வேலைகளை வந்து இந்த பிரசாந்த் கிஷோரும் அவரோட ஐபேக் அந்த குழுவும் உட்காந்து செஞ்சாங்க. அந்த டீம் இருக்குல்ல, அவங்க செஞ்ச வேலையே என்னன்னா அண்ணன் பேசுறது வந்து எல்லாத்தையும் எடுத்து அதை மீம் மெட்டீரியலா மாத்தணும் அப்படின்ற முயற்சி. அதுக்கு எதிராக இந்த மாதிரி எந்த டீம் இல்லை, இத்தனாயிரம் கோடியோ 100 கோடிகளோ செலவு பண்ணாம நாம் தமிழர் கட்சி இயல்பாவே ஸ்டாலின் தனந்தனம் வளர்றது எல்லாத்தையும் எடுத்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவே ஒரு ட்ரோல் வார் அப்படின்னு சொல்லி விகடன்ல அப்ப எழுதுனது இருக்கு. அப்ப இவங்க வந்து இங்க அரசியலை எப்படி மாத்துறாங்கன்னு இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி அதிகமா இங்க ட்ரோல் செய்யப்பட்டவர்னா அதாவது முதன்மை ஊடகங்கள்ல விஜயகாந்த் இவங்க செஞ்சாங்க அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில்.
விஜயகாந்த்
ஆனா ஸ்டாலின் தான் மிக கடுமையா அந்த ட்ரோல் மெட்டீரியலா இருந்தார். அவர் பேசுற உரல்கள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு இங்க ட்ரோல் ஆயிட்டு இருந்துச்சு, மீமா போயிட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நீக்கிற வேலையை பிரசாந்த் கிஷோர் செஞ்சார். அதுவே அவருக்கு பெரிய பணியா இருந்துச்சு. செஞ்சுட்டு மற்ற யாரெல்லாம் அவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வேலையை செஞ்சார். இதை எதுக்கு சொன்னேன்னா, இன்னைக்கு வந்து சொல்றாருல திமுக மேல எதிர்ப்பு இருக்குன்னு, அன்றைக்கும் இருந்துச்சு திமுக மேல எதிர்ப்பு உணர்வு இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2006ல இருந்து 11 அவங்க கொடுத்த ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி. அதை பத்திலாம் பிரசாந்த் கிஷோருக்கு பெரிய அளவுக்கு புரிதல் இல்லை. 2006ல இருந்து 11 அவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா உண்மையிலே பிரசாந்த் கிஷோருக்கு நாட்டு மேல நலன் இருந்தா வந்து இப்படி ஒரு கட்சிக்கு வேலை செஞ்சிருப்பாரா? அதே மாதிரிதான் 2014 அவர் வந்து பாஜகவுக்கு வேலை செஞ்சாரு. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் பாஜகவை அகற்றுறதுக்கு என்ன வேணா செய்வேன், காங்கிரஸோட கூட போய் வேலை செய்ய முயற்சி பண்ணார். அவரால் ராகுல் காந்தியோட ஒன்றி போக முடியல, அதனால தனித்து வந்துட்டார் அவங்க கிட்ட இருந்து.
ஒரு நிறுவனமா செயல்படுறதுக்கும் ஒரு அரசியல் கட்சியா மாறிய பிறகு அவரோட ஸ்டாண்ட் எடுக்கிறதும் அதற்கும் வித்தியாசம் இல்லை.
நான் சொல்றது என்னன்னா, அப்ப நிறுவனம் தானே, நிறுவனம்.
அவர் கட்சி பிறகுதானே ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
அப்ப நிறுவனம் நிறுவனமா பேசணும், இங்க அரசியல் பேசக்கூடாது.
இல்ல அவர் அரசியல் கட்சி தானே.
இந்த அரசியல் பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு பேசுறது அரசியல் பேசுறது.
இல்ல அவர் அரசியல்லாம் பேசல,
அப்ப அதை தவிர்க்கணும். நீ நிறுவனமா உட்கார்ந்து தாவேக்காக்கு வேலை செய்ய நாங்க கேட்க மாட்டோம். தாவேக்காக்கு வேலை செய்யறேன்னு இங்க இருக்கிற மண்ணுக்கான அரசியல் பேசுறவங்கள ஃப்ரிஞ்சுன்னு சொன்னா உன்னைய மாதிரி ஒரு இன வெறி பிடிச்சவனை பார்க்க முடியாது.
இல்ல அவர் அரசியல் கட்சியா தானே கருத்து சொல்றாரு. அவர் வந்து நிறுவனமா வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டே இருக்காரு. அவர் அரசியல் கட்சியா அவரோட கருத்தை சொல்றாரு.
ஏன் அவர் சொன்ன அப்ப ஏங்க அந்த மேடையில வந்து அப்படி பேசினாரு? நான் வெல்ல வைப்பேன்னு ஏங்க பேசினாரு? நான் அதுதான் தொடக்கத்துல இருந்து கேட்கிறேன், நீங்களே திரும்ப அவர் பேசினாரா இல்லையா?
இன்னொரு கேள்வி கேட்கிறேன் சார். இப்போ இல்ல அவர் பேசியிருக்காரு சார், அதற்கான பதிலும் நேற்று இல்ல அவரு நேற்றைய நேர்காணலே சொல்றாரு, அதிமுக கிட்ட நான் வேலை பார்க்கறேன்னா நீங்க காமிங்க, தாவேக்காட்ட வேலை பார்க்கறேன்னா காமிங்க, நான் எந்த ஒரு கையெழுத்தும் இல்ல நீங்க தான் குறிப்பிடுறீங்களா, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாருங்கிறேன்.
அப்புறம் வெல்ல வைப்பேன்னா என்னது? அவர்கள் அவரு ஒரு நாங்க ஏன் காட்டணும்? நீ தானே சொன்ன மேடையில.
இப்ப இன்னொரு பதில் சொல்லியிருந்தாரு, நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட கூட்டணி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பாசிட்டிவா தான் அவர் சொல்றாரு. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட கூட்டணி போனா என்ன மாதிரி இருக்கும்னா அது ஒரு நெகட்டிவா சொல்றாரு. பிஜேபி வந்து 26ல வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, அதே மாதிரி 10 ஆண்டுகள்ல வெற்றி பெற வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாரு. இந்த கூட்டணி குறித்து அவர் பாசிட்டிவா ஒன்று சொல்றாரு, அது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
நாங்க தொடக்கத்துல இருந்தே கட்சி தொடங்கின 2010 மே 18 அன்னைக்கே சொன்னதுதான், திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்க 4 பேரும் எங்களுக்கு சம எதிரிகள் தான். அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறதுங்கிறது நடக்கவே போறதில்லை. அதனால அதை பத்தி பேசுறதே வீணு. கடைசியா கூட 2014 முதல் தேர்தலில் போட்டியிட போறோம், 16 போட்டியிட போறோங்கிறத அறிவிச்சது 14 பொதுக்குழுல. அந்த பொதுக்குழுல பேசும்போதே அண்ணன் seeman அவர்கள் மிக தெளிவா சொல்லிட்டாரு, நமக்கு எதிரிகள்னா இவங்க 4 பேர் தான். இங்க ஆண்ட ஆள்கிற அதிமுகவும் திமுகவும், அங்க ஆண்ட ஆள்கிற பாஜகவும் காங்கிரஸும், இவங்களோட எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது. 4 பேரும் சம எதிரிகள். மற்ற எல்லாருமே நம்ம முரணா பார்க்கல, நம்ம எதிரிகளா பார்க்கல. காலம் அவங்களை எதிரிகளா கொண்டு வந்து நிறுத்துச்சுன்னா எதிர்க்கணும்னா எதிர்ப்போம், அவ்வளவுதான். இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
ஆனா எந்த கட்சியுமே வந்து ஆதரவா இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைப்பாடு மாறும்
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியோட நாம் தமிழர் கட்சி விசிகாவா இருக்கட்டும், இப்ப கருணாஸ் அவர்கள் திமுக ஆதரவா இருக்காரு, இப்போ வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து திமுக ஆதரவா தான் இருக்காரு.
இருக்க வேணாங்க. நாங்க அவங்கள பகையா பார்க்கல.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள்லாம் வந்து திமுகவோ அதிமுகவோ ஏதோ ஒரு ஆதரவு நிலைப்பாடு தான் இருக்காங்க. தனித்தே போட்டியிட்டால் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்ல நாம் தமிழர் கட்சி எப்பயுமே தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்ல முடியும்.
இப்ப நாங்க என்ன சொல்றோம், அவங்களாம் எங்களோட வந்து நிப்பாங்கன்னு நாங்க கட்சி தொடங்கல அப்படின்னா அவங்களோடவே நின்று இருக்கலாமே, கட்சி தொடங்க வேண்டிய தேவையே இல்லையா? அது மட்டும் இல்லாம அவங்களாம் இப்ப வந்து சேர்ந்துட்டாங்கன்னா உடனே வென்றுருவோமா? அதுக்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு யாராவது
இல்ல நாம் தமிழர் கட்சி வெளில போகுதுன்னா மற்ற கட்சிகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதற்கான சாத்தியம் இல்லைங்கிறதுனால தானே வர மாட்டாங்க.
அதுதான், அதுக்கு நாங்க வளரணும்ல, அதுக்கு நாங்க வளரணும்ல. இன்னும் அண்ணன் பல முறை சொல்லிட்டாரு, இன்னும் கொஞ்ச காலம் தான் நாங்க 15 விழுக்காடை தாண்டிட்டோம்னா எல்லாரும் வர தொடங்குவாங்க. அது வரைக்கும் நாங்க வேலை செஞ்சுதான் ஆகணும், செய்வோம். அதுல அந்த முயற்சியில பயணத்துல தொடர்ந்து நாங்க பயணிச்சுட்டு தான் இருக்கோம். நாங்க சரியா பயணிக்கிறோமாங்கிறதுக்கு தான் நாங்க பதில் சொல்ல முடியும். அவன் ஏன் சேரல, இவன் ஏன் சேரலன்னா அதெல்லாம் அவங்களோட வாய்ப்புகள், அவங்களோட தேர்வுகள், அதை அவங்க தான் செய்யணும். நம்மளோட இலக்கு என்ன? இங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலையை செய்யறது. அதை தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு தான் இருக்கு. எங்களுக்கு எந்த கொள்கைக்காக வந்து நின்னோமோ அதுல இருந்து நாங்க பிறழல, அதுல சரியா பயணம் செய்யறோமா, அவ்வளவுதான் எங்ககிட்ட இருக்கு. இந்த வியூக வகுப்பாளர்கள் வருவாங்க, எப்ப எப்ப யாருக்கு வேலை செய்யறாங்களோ யாருக்காக நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குரல் எழுப்புவாங்க, பதில்களை சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. தெளிவா சொல்லிட்டோம், திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டும் வேற வேறன்னு. தவெக மேல எங்களுக்கு என்ன விமர்சனம்? அதுக்கு பிறகு அது வரைக்கும் ஆதரவாக தானே இருந்தோம். வந்து எப்ப திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்ணுனாலோ அதுல இருந்து தான் எதிர்க்க தொடங்கிறோம்.
இல்லை, அவரோட கட்சியோட கண்கள்னு சொல்லல, மண்ணோட கண்ணு தானே அப்படின்னு தானே சொன்னார். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதானே சொல்றாரு.
அது கிடையாது, அது கிடையாதுன்னு தானேங்க நாங்கள் இவ்வளவு நாள் எங்க அரசியலே அதானே. தமிழ் தேசியம் தனித்த ஒரு அரசியல், திராவிடத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. திராவிடம் நமக்கு எதிர். திராவிடம்னா இங்க இருக்கிற ஆதிக்கம், எந்த ஆதிக்கம்? ஆரிய ஆதிக்கத்தை எதிர்த்து திராவிடம்னு நாங்க தொடங்கணும்ன்றீங்க. ஆனா திராவிடம் என்னன்னு நம்ம உற்று நோக்கி பார்த்தா பிறமொழியாளர் ஆதிக்கமா இருக்கு. அப்ப ஆரிய ஆதிக்கத்தை எதிர்க்கிறது போலவே இந்த ஆதிக்கத்தையும் எதிர்க்க வேண்டியிருக்கு. அப்ப இந்த மண்ணுக்கு எது தேவை? தமிழ் தமிழருங்கிற அரசியல். அதை பேசுறது தான் தமிழ் தேசிய அரசியல். அதை நாங்க பேசி 15 ஆண்டுகள் ஒரு களத்தை அமைச்சிருக்கோம். அங்க இடையில வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் மண்ணோட ரெண்டு கண்ணுன்னா நாங்க எப்படி அவங்களோட ஆதரவாவோ இல்லை நட்பு சக்தியாவோ எப்படி போக முடியும்? அதுக்காக அவங்க எங்க முதன்மை எதிரி இல்லை. எங்களுக்கு இந்த 4 பேர் ஆண்டா ஆள்கிற கட்சிகள் தான் எதிரிகள். இவங்களும் கொள்கை முரணா வந்தாங்கன்னா அந்த முரணுக்காக அவங்கள எதிர்ப்போம், அதை தான் எதிர்க்கிறோம்.
சரி
இப்ப இந்த இடத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் ஒரு இதை சொல்லணும், அதிமுகவோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், இருக்காது, இதெல்லாம் எங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும் எங்க பயணம் என்ன, எங்க இலக்கு என்ன, அதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி அந்த இலக்கை அடையணும், இதை தெரிஞ்சுதான் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. அந்த பயணத்தை தான் தொடர்ந்துகிட்டு இருக்கோம். கட்டாயம் ஒரு நாள் வெல்லுவோம், அதுக்கான வேலையில தான் நாங்கள் இருக்கோம்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.